நம்முடைய மரபுகள் என்பது இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, ஒரு கேள்வி. திருப்பலியில எத்தனை பவனிகள் இருக்கின்றது? ப்ரொசஷன் திருப்பலியில எத்தனை பவனிகள் இருக்கின்றது? யார் வேணாலும் சொல்லலாம். மூன்று அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இந்த சைடில் நான்கு அப்படின்னு சொல்றார் ஒருத்தர். மூன்று, மூன்று தான் அப்படின்னு. வேற யாராவது அந்த சைடில் எத்தனை பவனி இருக்கு? வாய் திறந்து சொல்லி மாட்டிக்க கூடாது, அமைதியா இருக்கிற. நான்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தா? ஐந்தா நான்கா? சரி சரி, நான்கு தான் சரியான விடை. முதல் பவனி நாம பூச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒன்று கூடுகிறோம். நம்ம ஆலயத்தில் நடக்கிறது சிறப்பான விஷயம். ஏனென்றால் அந்த பவனி தேவை. அந்த பவனியின் பொழுது பீடச்சிறுவர்கள் முதல்ல தூரிஃபில், இந்த தூரிஃபில் எடுத்துட்டு வராங்க. சாம்பிராணி புகை போட்டு அதை பிளஸ் பண்ணிட்டு சாமியார் நிற்பார். மக்களும் சேர்ந்து வருகிறார்கள். இங்கே வந்த உடனே பீடத்திற்கு முன்பாக எல்லோரும் என்ன செய்கிறோம்? எல்லாரும் ஒழுங்காக நின்று அப்படி ஆண்டவருக்கு ஒரு கும்பிடு போடணும், வணக்கம் செலுத்த வேண்டும். இந்த பீடம் தான் திருப்பலியின் போது இயேசு கிறிஸ்து. இதுதான் முதல் பவனி. இந்த முதல் பவனியின் பொழுது இசை இசைக்கப்படும், பாடல்கள் பாடுகிறார்கள். இது முதல் பவனி. ரெண்டாவது பவனி எப்ப? ம் இறை வார்த்தை பாடும்பொழுதுதான். அப்ப இறை வார்த்தை பாடும்போதுன்னா எப்ப? எப்ப உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு கரெக்டாக சொல்றீங்க. இறை வார்த்தை பாடும்போது எப்ப? வாசிக்கும் பொழுதுன்னா எப்ப? எப்போனா அல்லேலுயா பாடும் பொழுது அந்த இரண்டாவது பவனி வரணும். அந்த அல்லேலுயா பாடும் பொழுது தேக்கோனோ அல்லெல்லாம் சாமியார் என்ன செய்வார்னா, இந்த வாசிக்கிற இந்த புத்தகத்தை இப்படி இப்படி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே வரணும். அப்படியே மேலே இழுத்துக்கிட்டு அப்படியே வரணும். அது ப்ரொசஷனாக ஆல்டர் சர்வீஸோட வரணும். வந்துவிட்டு இங்கு இந்த ரீடிங் ஸ்டாண்ட், ஆம்போன்னு சொல்லுவாங்க, இது ஆம்போ. இந்த ஆம்போவில் நின்று கொண்டு வாசிக்க வேண்டும். குருவானவர் நற்செய்தி வாசிக்கிறார். இப்போ முதல் பகுதியில் அல்லேலூயா பாடுவாங்க. பாடும் பொழுது கொண்டு வர வேண்டும். வாசித்து விட்டு மீண்டுமாக ஒரு ஸ்டாண்ட் இங்கே இருக்கும் இடையில. இங்கே நம்ம ஊரில் கிடையாது அதெல்லாம். இடையில ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். அங்கு சென்று குருவானவர் வைக்கணும். வைக்கும் பொழுது மீண்டுமாக அல்லேலூயா பாடணும். இந்த அல்லேலூயா பாடி முடித்த பிறகு, எப்போ நற்செய்தி வாசித்த பிறகு, இது இரண்டாவது பவனி. மூன்றாவது பவனி நற்கருணை பவனியா? காணிக்கை பவனி. இந்த காணிக்கை பவனியும் பின்னாடி இருந்து வரணும். எப்போ வந்து மன்றாட்டுகள் ஆரம்பிக்கிறதோ அந்த நேரத்தில் நாம் பின்னாடி போய் செட்டில் ஆயிடணும். மன்றாட்டுலாம் ஆரம்பித்து முடிச்சு, முக்கியமாக கல்யாண பூசையில் பார்ப்போம், மன்றாட்டுலாம் முடிஞ்சிரும். அந்த நேரத்தில் ஓடுவாங்க, எல்லாம் ஓடி போயிட்டு நிற்பாங்க. அப்புறமா சாமியார் சகோதர சகோதரிகளே அப்படின்னா ஒரு தலை ஸ்லோவாக வருவாங்க. அப்படி வரக்கூடாது. சொன்னோமா நம்ம கரெக்டாக பூசினாலுமே ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு பிளான் இருக்கணும், முன்கூட்டியே எல்லாம் வந்து நிற்கணும். அப்படி தான். இப்போ இந்த மூன்றாவது பவனியில் காணிக்கையாக நாம் தருகின்றோம். அது ஒரு ப்ரொசஷன், அது ஒரு பவனி. அந்த பவனியின் பொழுது அப்பரசத்தை தரணும். என்ன அப்பரசத்தை தரணும்? முதல்ல அதுதான் காணிக்கையாக மாறப்போகிறது. இந்த அப்பரசம் நம்மையே குறிக்கின்றது. இந்த அப்பங்கள் எல்லாம் நாம் கடவுளில் ஒன்று சேர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை குறிக்கிறது. இந்த ரசத்தோடு தண்ணீர் ஒரு டிராப்பு சாமியார் ஊற்றுவார். அந்த ஒரு டிராப் தண்ணி நம்ம வந்து குறிக்கிறது. நாங்கள் ரொம்ப வெறுமையானவர்கள், ரொம்ப லிமிட்டட். நாங்கள் ஒரே ஒரு டிராப் தான். நாங்கள் அந்த ரசத்தோடு ஆண்டவரே நாங்கள் கலக்கின்றோம் என்பதை சுட்டி காண்பிக்கிறதுக்காக அந்த ரசம் கலக்கப்படுகின்றது. அர்த்தமுள்ள வகையிலே நாம் இந்த அப்பத்தையும் ரசத்தையும் தருகின்றோம். ஆல்டரில் ஃபாதர் ஜெபிப்பார். ஜெபித்து இதை மாற்றி இதை முழுமையான ஆண்டவருடைய உடலாகவும் இரத்தமுமாகவும் மாற்றுவார். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய காணிக்கையின் பொழுது நாம் நம்முடைய உழைப்பை கொண்டு வரலாம். காணிக்கையாக நாம் காசு போடுறோம், அது ஏழைகளுக்கு போய் சேரணும். அதே போலவே காணிக்கையாக நாம் மற்ற அந்த அரிசி பருப்பெல்லாம் கொண்டு வரோம், ஏழைகளுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த காணிக்கை. இதுதான் மூன்றாவது ப்ரொசஷன். நான்காவது ப்ரொசஷன் நான்காவது ப்ரொசஷன் நற்கருணை ப்ரொசஷன். நற்கருணை டைம்ல என்ன ப்ரொசஷன்னா நன்மை வாங்க வர்றது. அது எப்படி வரணும்? நம்ம பவனியாக வரணும். நம்ம எப்படி வர்றோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பவனிக்கும் நம்ம வர்ற ஸ்டைலுக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓடி வந்து அப்படியே தள்ளிட்டு வர்றது அர்த்தம் என்ன? அங்கே வந்து நிற்கும் பொழுதே, ஏய் நான் தான் முதல்ல, நீ தான் வந்து எனக்கு முன்னாடி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாணியில் அப்படி இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வரிசையாக வர சொல்வது. பவனியாக வாருங்கள், ஆண்டவர் எல்லோருக்கும் உண்டு, அவர் உங்களுக்கு கிடைப்பார். உங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஆமென்னு சொல்லிவிட்டு வாங்கிவிட்டு உட்கொண்டு விட்டு செல்லணும். அதை கூட வாங்கும் பொழுது அங்கேயே உட்கொண்டு விட்டு உங்கள் இடத்துக்கு போயிட்டு ஜெபம் செய்யணும். ஆக இதுதான் நான்காவது ப்ரொசஷன். இந்த நான்கு ப்ரொசஷன் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.